வணக்கம், Chockalingam Palaniappan, director, Prakala Wealth Private Limited. இன்னைக்கு வந்து சந்தை வந்து புதிய உச்சத்தை தொற்றிருக்கிறது. நிஃப்டி ஃபிஃப்டி வந்து பார்த்தீங்கன்னா twenty two thousand nine sixty seven அப்படிங்கிற நிலைமையில முடிவடைந்திருக்கிறது. அதாவது three hundred seventy points up, கிட்டத்தட்ட one point six four percent up. அதே மாதிரி சென்செக்ஸ் வந்து எழுபத்தையாயிரத்தி நானூற்றி பதினெட்டு அப்படிங்கிற நிலைமையில முடிவடைந்திருக்கிறது. ஆயிரத்தி இரநூறு பாயிண்ட், கிட்டத்தட்ட thousand one hundred ninety seven points up, again one point six one percent up. So கிட்டத்தட்ட ரெண்டுமே ஒரே அளவு தான். நிஃப்டி அண்ட் சென்செக்ஸ் ரெண்டுமே ஒரே அளவில் தான் அப் ஆயிருக்கு பர்சன்டேஜ் வைஸு. இப்படி முக்கிய காரணம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நியூஸில் வர்றது, மார்க்கெட் பேசுறது வந்து எலெக்ஷன் ரிசல்ட்ஸில் வந்து ஒரு ஃபேவரபிள் அவுட்கம் இருக்கும். ஃபேவரபிள் அவுட்கம் அப்படின்னா ப்ராபப்ளி எக்ஸிஸ்டிங் பார்ட்டி திருப்பி பதவிக்கு நல்ல மெஜாரிட்டியோட வரலாம் அப்படிங்கிறது தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரூமர் வருது, நியூஸ் வருது. அதுதான் நியூஸ் வெப்சைட்ஸு, ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாம் அதான் போட்டுக்கிட்டு இருக்காங்க ஜென்ரலாக. So that could be one of the reasons. Second thing வந்து ஃபேவரபிள் அவுட்கம் வருது அப்படின்னா ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் பையிங் வந்திருக்குமோ அப்படிங்கிறதும் ஒரு கண்ணோட்டமாக இருக்குது. எஃப்ஐஐ பையிங்கும் இன்னைக்கு வந்திருக்கு. ஏன்னா மெயினாக இண்டெக்ஸ் ஸ்டாக்ஸ் எல்லாம் நல்லாவே ஏறி இருக்கு. ப்ராடர் மார்க்கெட்டை விட இண்டெக்ஸ் ஸ்டாக்ஸ் எல்லாம் அதிகமாக ஏறி இருக்கு. ஆக்சிஸ் பேங்க் வந்து one of the top performer today. Adani, Adani enterprises, L and T இது எல்லாமே ஏறி இருக்கு. செக்டரல் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, ஆட்டோ, பேங்கிங் இது எல்லாமே ஏறி இருக்கு. ஸோ அதானி என்டர்பிரைசஸ் ஏறினதுக்கு ஒரு முக்கிய காரணம் வந்து விப்ரோ ஷேரை வந்து டிஸ்லாட்ஜ் பண்ணிட்டு அதானி என்டர்பிரைசஸ் வந்து இண்டெக்ஸில் இன்க்ளூட் ஆக போகுது அப்படிங்கிறது தான். ஸோ அதனால அதானி என்டர்பிரைசஸும் ஏறி இருக்கு. So this is the first time any Adani group is getting into the Nifty fifty இண்டெக்ஸ்க்குள்ளே வர்றது. ஸோ இது போக இன்னொரு ரீசன் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு லெவலுக்கு மேலே இண்டெக்ஸ் ரீச் ஆகையில் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அல்கோ ட்ரேடிங்கு, டெக்னிக்கல் அவுட்லுக் எல்லாமே வந்து ஓப்பன் அப் ஆயிரும். ஸோ அல்கோ ட்ரேடிங் ஆட்டோமேட்டிக்காக கம்ப்யூட்டர் ட்ரேட் பண்ண ஆரம்பிக்கும், பையிங் சிக்னல்லாம் கொடுக்க ஆரம்பிக்கும். ஸோ அது மாதிரியும் நடந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிறது தான் இன்னும் இன்றைய சந்தை உச்சத்திற்கான காரணம். ப்ராபப்ளி இன்னும் இப்போவே எப்படி அப்படின்னா எலெக்ஷன் ரிசல்ட் நினச்சபடி வந்துருச்சுன்னா இன்னும் கூட அப்பாகலாம் அப்படிங்கிறது தான் சந்தை நம்புது. So whoever are you know investing money or already invested, it is better to remain invested. And எதுவும் டிப்ஸ் கிடைச்சுன்னா ஆட் பண்ணிகிட்டே போங்க. லாங் டேர்முக்கு அதுதான் ஒரு ஒரு உசிதமான ஒரு ந நல்ல ஐடியாவாக இருக்கும். ஏன்னா next five years, ten years India is going to be a bull market. ஒரு இன்னும் ஒரு உன்னதமான காலகட்டமாக இருக்க போகுது. அப்படிங்கையில் வந்து ஜென்ரலாக எவ்ரி டிப்பில் ஆட் பண்ணிக்கிட்டே போனீங்கன்னா ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸுக்கு வந்து it will give you good wealth over period of time. Next five to ten இயர்ஸ்லாம் ஒரு எனார்மஸ் வெல்த் கிரியேஷன் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. நன்றி. மற்றும் ஒரு முறை இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.